நற்செய்தியும் நற்செய்தியாளரும். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நற்செய்தியும் நற்செய்தியாளரும். நற்செய்தி திருமறை நூல். இங்கே வாசிக்கிறோம் பிரியமானவர்களே, 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 14 முதல் இயேசு கடவுள் சொல்லுகிறார் பவுலடியார் வழியாக, நீ குழந்தை பருவம் முதல் திருமறை நூலை கற்று அறிந்திருக்கிறாய். அது இயேசு கிறிஸ்துவின் மீதுள்ள நம்பிக்கையால் உன்னை மீட்புக்கு வழிநடத்தும் ஞானத்தை அளிக்க வல்லது. எது? இவர் கற்றுக்கொண்ட திருமறை நூல் என்ன செய்கிறதா? இந்த நற்செய்தி என்ன செய்கிறதா? இயேசு கிறிஸ்துவின் மீது உள்ள நம்பிக்கையால் உன்னை மீட்புக்கு வழிநடத்தும் ஞானத்தை அளிக்க வல்லதா இருக்கிறது நற்செய்தி திருமறை நூல். அது மட்டுமல்ல பிரியமானவர்களே, மறைநூல் அனைத்தும் கடவுள் ஆவியானவரின் தூண்டுதல் பெற்றுள்ளது. அது என்னென்ன செய்தது அந்த நற்செய்தி, அந்த மறைநூல்? கற்பிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் சீராக்குவதற்கும் நேர்மையாக வாழ பயிற்றுவிப்பதற்கும் பயனுள்ளதாக இருக்கிறது. எது மறைநூல்? எது நற்செய்தி? ஆக அந்த நற்செய்தியோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும். அந்த நற்செய்தியின்படி நாம் வாழ வேண்டும். அந்த நற்செய்தி நம்மை, அந்த திருமறை நூல் நம்மை வழிநடத்த வேண்டும். இந்த அனுபவம் ஒரு முதிர்ச்சி பெறுகின்ற பொழுது நாம் நற்செய்தியை கேட்கிற நாம் நற்செய்தியை பிறர்களுக்கு வாழ்க்கையினாலும் வார்த்தையினாலும் கொடுக்கிற நற்செய்தியாளராக மாறிவிடுவோம். மாற வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். கடைசி பகுதியில் வாசிக்கிறோம் 4:2, 2 தீமோத்தேயு 4:2 வாசிக்கின்ற பொழுது, இறைவார்த்தையை அறிவி. நீ கேட்டில, நீ பார்த்தீல, நீ படிச்சில, உன்னை மாத்துச்சில, அந்த இறைவார்த்தையை மற்றவர்களுக்கு அறிவி. வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இதை செய்வதில் நீ கருத்தாயிரு. கண்டித்து பேசு, கடிந்து கொள், அறிவுரை கூறு, மிகுந்த பொறுமையோடு இவற்றையெல்லாம் பிள்ளைகளுக்கு கற்றுக்கொடு என்று சொல்லுகிறார். இது ஒரு நற்செய்தியாளருடைய கடமை. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என் வாழ்க்கையில், நம் வாழ்க்கையில் நற்செய்தியை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும், நற்செய்தியாளராக மாறுகிற நாம் எப்படி நற்செய்தியை போதிக்க வேண்டும் என்பதை குறித்து கடவுள் நமக்கு படிப்பணியாக தெளிவாக சொல்லியிருக்கார். அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு தொடர்ந்து நற்செய்தியை படிப்பவர்களாய், தொடர்ந்து நற்செய்தியை அறிவிப்பவர்களாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.